இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளையில வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வீடு, மனை, பொன் பொருள் வாங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய, அடமானம் வைத்த அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் காணாமல் போன கௌரவங்கள் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பமாகும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் முன்னேறீங்களே இல்லையோ, அடுத்தவங்களுக்காக முன்னேறக்கூடிய, அடுத்தவங்களை பார்த்து போட்டி போடக்கூடிய, அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வைராக்கியத்தோடு நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழல்களும் ஆரோக்கியமான போட்டிகளும் அதற்கும் மேலான ஒரு சில எதிர்ப்புகளும் இந்த வருஷம் முழுவதும் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது, நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடியது, தொழில் மற்றும் வியாபார ரீதியான வகையில் ஓரளவு சம்பாதனை அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவானும் குரு பகவானும் பயிற்சி ஆகிறதுனால அந்த பயிற்சிகள் மூலமாக அந்தந்த கிரகம் எந்தெந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சனி பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு இது நாள் வரையில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மே மாதத்தில் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தண்டம் அல்லது கண்டம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அதாவது மருத்துவம் சார்ந்த நிர்பந்தமான செலவுகள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு செலவு அப்படிங்கிறத விட உங்களுடைய மனைவி அல்லது குழந்தைகளுக்கு, அதே மாதிரி கணவன் அல்லது குழந்தைகளுக்கு, அல்லது கணவன் வீடு சம்மந்தப்பட்ட மாமியார் மாமனார் சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் அவங்களுக்காக, உங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் கூட அவங்களுக்காக, மாமனார் மாமியாருக்காக நீங்கள் போய் ஆஸ்பத்திரியில் படுக்கக்கூடிய அளவுக்கு, உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தால் ஆஸ்பத்திரியில் இருக்கலாம், ஆனால் உடம்புக்கு நல்லா இருந்தால் கூட நீங்கள் ஆஸ்பத்திரியில் தங்க வேண்டிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்கக்கூடாது. அதே மாதிரி குரு பகவான் இது நாள் வரையில் ஒன்பதாம் இடத்துல இருந்து மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால பதவியில் வந்து மாற்றம் கிடைக்கக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்றொருவருக்கு போகக்கூடியது. அதே மாதிரி எந்த இடத்துல பணியிட மாற்றம் எதிர்பார்த்தீங்களோ அங்கே கிடைக்காம வெளியூருக்கு மாற்றம் ஏற்படுறது. அரசாங்க வேலை கிடைக்கல அப்படின்னு அங்கலாப்பட்டவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனால் அந்த அரசாங்க வேலை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது மே மாதத்துக்கு மேலே. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத விட இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவாகவே கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றதுனால லட்சுமி யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகம் இருக்கிறதுனால லட்சுமியுடைய லட்சுமி தேவியுடைய கடைக்கன் பார்வை கிடைக்குமா நினச்சிங்கன்னு வைங்களே, அதற்கு மேலே குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இஷ்டப்பட்டாலும் படாவிட்டாலும் ஓரளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த கன்னிராசிக்கு அமையப்போகுது. என்ன ஜென்ம லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு மே மாதம். அது என்ன பண்ணும்? தேவையில்லாத காதல், தேவையில்லாத ஊடல், வயசுக்கு மீறிய, அதாவது ஏடாகூடமான யதார்த்தம் இல்லாத விதண்டாவாதமான காதல்களில் சிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். நட்பு வகையில் தேவையில்லாத சலசலப்பு ஏற்படும். என்ன பண்ணுவாங்க? அதாவது கம்முன்னு போகிற பொண்ணு வந்து உங்களை பார்த்த மாதிரி சொல்லுவாங்க, கம்முன்னு போகிற பையன் வந்து உங்களை பார்த்த மாதிரி சொல்லுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் அந்த பொண்ணை பார்த்து பையனை பார்த்து உங்களுக்குள்ளே ஈர்ப்பு ஏற்படுற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பேரு கெட்டு போச்சு அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணக்கூடியது, வருத்தப்படுவது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனமுவந்து காதல் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்காக தன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆளாளுக்கு காதல் பண்ணுறாங்க, தன் கூட இருக்கக்கூடிய தோழிகள் ஆளாளுக்கு காதல் பண்ணுறாங்க. நமக்கு காதல் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எல்லோருக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை. எல்லோருக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு கௌரவத்துக்காக காதல் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது இல்லையா? அந்த காதல் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால காதலாக இருந்தாலும் கல்யாணமாக இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும்.
Super sir. கன்னி ராசிக்கார பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை சேர்ந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தன்னை விட தன்னுடைய குடும்பத்தை விட மற்ற குடும்பத்தில் வந்து ஒத்துமையாக இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத ஒருதலை காதல் அப்படிங்கிறது தலைவிரிச்சாடும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் பொறுமையாக சமூகம் சார்ந்த பண்பாடுகளுக்கு சாய்ந்து கொடுத்து வாழ கற்றுக்கொள்வது நல்லது.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்கு வந்து குறிப்பாக வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வர வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மார்ச் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு தான் இருக்கும். கண்டக வந்து வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டத்தில் குறிப்பாக வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எச்சரிக்கையாக வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.